அன்பு நேயர்களே அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது இன்றைக்கான பஞ்சாங்கம். நாள் மற்றும் நேரம் பிப்ரவரி 22, 2025 நள்ளிரவு 12 மணி தமிழ்நாள் குரோதி வருடம் மாசி 10ஆம் தேதி. இன்று உத்தராயணம். கிழமை சனிக்கிழமை, தசமி. இன்று காலை 10:47 முதல் நாளை காலை 11:27 வரை. நல்ல நேரம் காலை 7:30 முதல் காலை 8:30 வரை மற்றும் மாலை 6:30 முதல் மாலை 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் காலை 11:30 வரை மற்றும் இரவு 9:30 முதல் இரவு 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் காலை 10:30 வரை. குளிகை காலை 6 மணி முதல் காலை 7:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 முதல் மதியம் 3 மணி வரை. சூலம் கிழக்கு.
பரிகாரம் தயிர். லக்னம் கும்ப லக்னம். சூரிய உதயம் காலை 6:35. சூரிய மறைவு மாலை 6 மணி. கரணம் நண்பகல் 12 மணி முதல் மதியம் 1:30 வரை. திதி இன்று காலை 10:46 வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று மதியம் 3:22 வரை கேட்டை, பின்பு மூலம். யோகம் இன்று காலை 9:04 வரை ஹர்ஷணம், பின்பு வஜ்ரம். அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:31 வரை மரணயோகம், பின்பு சித்தயோகம். கரணம் இன்று காலை 10:46 வரை கரசை, பின்பு காலை 11:07 வரை வணிசை, பின்பு பத்திரை. சந்திராஷ்டமம் நட்சத்திரம் இன்று மாலை அதிகாலை 3:22 வரை பரணி, பின்பு கிருத்திகை. நேத்திரம் இன்று முழுவதும் ஒரு கண். ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை.
ரிஷபராசி நேயர்களே, குடும்பத்தில் புதுமையான விஷயங்கள் நடக்கும். திட்டமிட்ட காரியமொன்றில் திடீர் மாற்றம் ஏற்படும். கணவன் மனைவிடையே ஈகோவை தவிர்க்கவும். உத்தியோகத்தில் உயர்வு நிலை உண்டு. நீங்கள் நிலைத்தன்மையையும் அமைதியையும் கேட்டீர்கள். ரிஷப ராசிக்காரர்களே, நீங்கள் ஆழமாக விரும்பும் வாழ்க்கைக்கு எதிரான அனைத்தையும் அகற்றுவதன் மூலம் அதை உங்களுக்கு வழங்குவதற்காக பிரபஞ்சம் செயல்பட்டு வருகிறது. தவறவிட்ட வாய்ப்புகள், மங்கலான திட்டங்கள், இடிந்து விழும் கோபுரங்கள் ஆகியவற்றை பார்ப்பதில் நீங்கள் மும்முரமாக இருக்கலாம். அங்கு பிரபஞ்சத்தில் நீங்கள் இறுதியாக சுதந்திரமாக சுவாசிக்க அனுமதிக்கும் உடைந்து போகும் கண்ணாடி கூரையின் மீது உங்கள் கவனத்தை ஈர்க்க முயற்சிப்பதில் மும்முரமாக உள்ளது.
நீங்கள் முதலில் விரும்பியவற்றின் எல்லைக்குள் இல்லாவிட்டாலும் உங்களுக்காக ஏதோ ஒன்று உள்ளது என்பதை நீங்கள் அறிவீர்கள். இப்போது உங்களைச் சுற்றியுள்ள சாத்தியக்கூறுகளுக்கு உங்கள் உள் உலகங்களை திறந்து இரு உலகங்களிலும் சிறந்ததை பெறுவதற்கான ஆக்கப்பூர்வமான தீர்வுகளை நீங்கள் உண்மையிலேயே கொண்டு வர முடியுமா என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். அன்பான ரிஷப ராசியினரே, தனுசு ராசிக்காரர்கள் குரு மற்றும் புதனுடன் இணைவதால் உங்கள் கடமைகள் மற்றும் சமூக கடமைகளின் தேவைகளை நீங்கள் உணருவீர்கள். உங்கள் இன்பாக்ஸ் நிரம்பியிருக்கலாம் என்றாலும் நிஜ உலக தொடர்புகளில் மூழ்கியிருக்கும் போது உங்கள் மின்னணு சாதனங்களை தள்ளி வைத்துக்கொண்டு உடனிருக்க முயற்சி செய்யுங்கள். நேரம் செல்லச் செல்ல வலிமையை வளர்ப்பதில் கவனம் செலுத்துங்கள். அதிகாரமளிப்பதை வழங்குவதில் முதலீடு செய்யுங்கள். இன்று மாலை லூனா சனியுடன் மோதும்போது கட்டுப்பாடு மற்றும் சுய கட்டுப்பாட்டின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி உங்கள் திரை நேர பழக்கவழக்கங்களில் விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள். சிரான் செயல்படும்போது உங்களுக்கு தேவையில்லாததை சிந்திக்கவும் வெளியிடவும் தனியாக நேரத்தை ஒதுக்குங்கள். விட்டுவிடுதல் கலை மூலம் குணமடைவதை கண்டறியவும். குடும்பத்துடன் நேரத்தை செலவிடுவது மற்றும் சமூக நடவடிக்கைகளில் பங்கேற்பது உங்கள் மன உறுதியை அதிகரிக்கும். நீங்கள் ஏற்கனவே ஒரு திட்டத்தில் வேலை செய்ய ஆரம்பித்திருந்தால் அதன் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக வரலாம். நிதி நிலைமையில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான அறிகுறிகள் தென்படுவதால் நிதி திட்டங்களை மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது அவசியமாகும். நீங்கள் ஒரு பழைய நண்பர் அல்லது குடும்ப உறுப்பினரை சந்திக்கும் வாய்ப்பை பெறுவீர்கள். உங்களின் நம்பிக்கை வாசனை மிக்க மலரைப் போல, வாசனை திரவியத்தைப் போல மலரும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நன்றாக இயக்க விரும்பினால் இன்று நீங்கள் பணத்தின் இயக்கத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். வீட்டு வேலைகளில் உடனடியாக கவனம் செலுத்த வேண்டும். ரொமாண்டிக்கான மூக்களுக்கு இன்று பலன் இருக்காது. புதிதாக எடுக்கும் வேலைகள் எதிர்பார்ப்புகளுக்கு குறைவானதாக இருக்கும். உங்களுக்கு மோசமான நேரம் உள்ளவர்களுடன் தொடர்பை அதிகரிப்பதை தவிர்க்கவும். உங்கள் துணை இன்று உங்கள் தேவையை நிராகரிக்க கூடும். இதனால் நீங்கள் கோபமடையலாம். அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் தங்கம். பரிகாரம்: கிழிந்த பழைய உடைகள், குப்பை, செய்தித்தாள் போன்றவற்றை வீட்டை விட்டு வெளியேற்றுவது குடும்ப வாழ்க்கைக்கு நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் ஸ்கை ப்ளூ. பிரபஞ்ச குறிப்பு: நீங்கள் இரண்டு உலகங்களை கையாள விரும்பினால் நிலைத்தன்மையும் படைப்பாற்றலும் கைகோர்த்துச் செல்லலாம். இப்போது குரு பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். ரிஷபம் கார்த்திகை, நண்பரால் நன்மை. ஆத்மகாரகனான சூரியனை நட்சத்திராதிபதியாக கொண்டிருந்தாலும் முதலாம் பாதத்தில் மேஷம் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் ராசிநாதனாகவும் 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு ரிஷபம் சுக்கிரன் ராசிநாதனாகவும் உள்ளனர்.
கார்த்திகை முதலாம் பாதத்தினருக்கு மே 1 முதல் 2ஆம் வீட்டில் சஞ்சரித்து அதிர்ஷ்ட வாழ்க்கைக்கு வழிகாட்ட இருக்கிறார். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு ஜென்ம குருவாகி அலைச்சலை அதிகரித்தாலும் அதற்கேற்ப வரவை வழங்குவார். திருமணம், குழந்தை பாக்கியம், வேலைவாய்ப்பு என அனைத்தையும் அருள்வார். பார்வைகளின் பலன் முதலாம் பாதத்தினருக்கு குருவின் பார்வை 6, 8, 10ஆம் இடங்களில் பதிவதால் மகிழ்ச்சி அதிகரிக்கும், உடல் பாதிப்பு விலகும், வேலை தேடுவோருக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும், தொழில் பணியில் வருமானம் உயரும். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு 5, 7, 9ஆம் இடங்களின் மீது குருவின் பார்வை உண்டாவதால் பூர்வீக சொத்தில் பிரச்சனை விலகும், குலதெய்வ அருள் உண்டாகும். சிலருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். திருமண வயதினருக்கு வரன் வரும். கூட்டுத் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். நண்பரால் நன்மை உண்டாகும். சனி சஞ்சாரம் முதலாம் பாதத்தினருக்கு லாப சனியால் வருமானம் பல வழியிலும் வரும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சிலர் புதிய தொழில் தொடங்குவர். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு தொழில் வியாபாரத்தில் வேலைப்பளுவால் நெருக்கடி உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் சங்கடம் உண்டாகும். ராகு கேது சஞ்சாரம் ஆறாம் இட கேதுவால் செல்வாக்கு உயரும். உடல் பாதிப்பு விலகும். இழுபறியாக இருந்த வழக்கு முடிவுக்கு வரும். எதிரிகள் விலகிச் செல்வர். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு லாபராகுவால் வருமானம் உயரும். வேலை தேடுவோருக்கு தகுதியான வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரம் வாழ்வில் போட்டியில்லாத நிலை ஏற்படும்.
சூரிய சஞ்சாரம் முதலாம் பாதத்தினருக்கு ஜூன் 15, ஜூலை 16, செப் 17, அக் 17, ஜன 14, மார்ச் 14 காலங்களிலும் 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு ஜூலை 17 ஆக 16, அக் 18, நவ 15, 2025, பி 13, ஏ 13 காலங்களிலும் தன் 3, 6, 10, 11ஆம் இட சஞ்சாரங்களால் முயற்சிகளை வெற்றியாக்குவார். செல்வாக்கை உயர்த்துவார். எதிர்பார்த்த பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றத்தை வழங்குவார். அரசு வழியில் ஆதாயம் கிடைக்கும்.
பொதுப்பலன் குருவின் சஞ்சார நிலையும் பார்வைகளும் லாப ஜீவன சனியும் ஆறாம் இட கேதுவும் 11ஆம் இட ராகுவும் 120 நாட்கள் சூரியனும் முன்னேற்றத்தை உண்டாக்குவர். குடும்பத்தில் சங்கடம் விலகும். புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். சமூக அந்தஸ்து உயரும். எதிர்பார்த்த பதவி பொறுப்பு வந்து சேரும். தொழில் லாபம் அதிகரிக்கும். சிலர் புதிய தொழில் தொடங்குவர். வருமானத்தை உயர்த்துவதற்காக திட்டமிட்டு செயல்படுவீர்கள். தொழிலை விரிவு செய்வீர்கள். ஏற்றுமதி, இறக்குமதி, இயந்திர உற்பத்தி, ஆட்டோமொபைல்ஸ், ஸ்பேர் பார்ட்ஸ், ஹார்டுவேர்ஸ் தொழில்கள் முன்னேற்றம் அடையும். பணியாளர்கள் நெருக்கடி மறையும். எதிர்பார்த்த ஊதியம் உண்டாகும். திறமைக்கேற்ற பொறுப்பு கிடைக்கும். அரசு ஊழியர்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறும். தடைப்பட்ட பதவி உயர்வு, இடமாற்றம் ஏற்படும். பெண்கள் குழப்பம் தீரும். உடல் பாதிப்பு விலகும். வாழ்க்கை துணையுடன் இணக்கம் உண்டாகும். பொன் பொருள் சேரும். சுய தொழில் செய்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். சுப நிகழ்ச்சி நடந்தேறும்.
கல்வி படிப்பில் முன்னேற்றம் உண்டாகும். உங்கள் மேற்படிப்பு எண்ணம் நிறைவேறும். விரும்பிய பாடம் கல்லூரியில் இடம் கிடைக்கும். உடல்நிலை விபத்து, சுவாச பிரச்சனை, இரத்த அழுத்தம், சர்க்கரை என ஏதாவது பாதிப்பால் சங்கடத்திற்கு ஆளாகி வந்த உங்களுக்கு அவற்றிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். குடும்பம் ரிஷப குருவால் சங்கடம் விலகும். பணவரவு அதிகரிக்கும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். சொத்து வாகனம் வாங்குவீர்கள். சுப நிகழ்ச்சி நடந்தேறும். பரிகாரம் சூரிய பகவானை வழிபட்டு வர வாழ்வு இனிமையாகும். ரோகிணி பல வழிகளில் வருமானம். சந்திரனை நட்சத்திராதிபதியாகவும் சுக்கிரனை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் நினைத்ததை சாதிக்கும் வரையில் முயற்சியை கைவிட மாட்டீர்கள். குரு மே 1 முதல் ராசிக்குள் சஞ்சரிப்பதால் சங்கடம் விலகும், விரயம் கட்டுப்படும். ஜென்ம குரு அலைச்சலை அதிகரிப்பார் என்றாலும் லாபாதிபதி என்பதால் வருமானம் பல வழிகளில் வரும். திருமணம், குழந்தை பாக்கியம், வேலைவாய்ப்பு என தேவையான அனைத்தையும் வழங்குவார். பார்வைகளின் பலன். குருவின் பார்வைகள் 5, 7, 9ஆம் ஸ்தானங்களில் பதிவதால் செல்வாக்கு உயரும், பதவி உயர்வு ஏற்படும், உயர்கல்வி விருப்பம் நிறைவேறும், பூர்வீக சொத்து பிரச்சனை விலகும், புத்திர பாக்கியம் ஏற்படும், திருமண வயதினருக்கு வரன் வரும், தம்பதி ஒற்றுமை உண்டாகும், நண்பரால் நன்மை உண்டாகும், கூட்டுத் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், வருமானம் அதிகரிக்கும், பிரிந்த தம்பதிக்குள் சமரசம் ஏற்படும், தந்தை வழியில் நன்மை அதிகரிக்கும். சனி சஞ்சாரம். சனி பத்தில் சஞ்சரிப்பதால் பணியில் நெருக்கடி அதிகரிக்கும், எதிரியால் சங்கடம் ஏற்படும், தொழில் வியாபாரத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதிருக்கும், வேலைப்பளுவால் மனம் சோர்வடையும். ராகு கேது சஞ்சாரம். லாபஸ்தான ராகுவால் தொழில் வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும், பணம் பல வழியிலும் வரும், வேலை தேடுவோருக்கு தகுதியான வேலை கிடைக்கும், தொழில் வியாபாரம் வாழ்க்கையில் போட்டியில்லாத நிலை ஏற்படும், வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சித்தவர்களுக்கு பாஸ்போர்ட் விசா கிடைக்கும். சூரிய சஞ்சாரம் ஜூலை 17 ஆக 16 ஆக் 18 நவ 15 2025 பி 13 ஏ 13 காலங்களில் சூரியனின் 3, 6, 10, 11ஆம் இட சஞ்சாரத்தால் செல்வாக்கு உயரும், பணியாளர்களுக்கு பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும், அரசு வழியில் ஆதாயம் உயரும், தொழில் வளர்ச்சி, எதிர்பார்த்த வருமானத்தை வழங்குவார். பொதுப்பலன். குருவின் சஞ்சாரம் பார்வை லாபஸ்தான ராகுவும் 120 நாட்கள் சூரியனும் உங்கள் வாழ்வில் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை உண்டாக்குவர். பெரிய பொறுப்பு உங்களை தேடி வரும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும், சொத்து சேர்க்கை ஏற்படும், உண்ணவும் உறங்கவும் நேரமில்லாத அளவிற்கு வேலை இருந்து கொண்டே இருக்கும். தொழில் நஷ்டத்தில் இயங்கிய நிலை மாறி லாபம் அதிகரிக்கும். சிலர் புதிய தொழில் தொடங்குவர். வருமானத்தை உயர்த்துவதற்காக திட்டமிட்டு செயல்படுவீர்கள். பணியாளர்கள் முன்னேற்றம் காண்பர். நெருக்கடி போராட்டம் இனிமாறும். உழைப்பிற்குரிய ஊதியம் கிடைக்கும். எதிர்பார்த்த பொறுப்பு கிடைக்கும். தடைப்பட்ட பதவி உயர்வு இக்காலத்தில் வரும். விரும்பிய இடமாற்றம் ஏற்படும்.
பெண்கள் செல்வாக்கு உயரும். குடும்பம் வேலையில் செல்வாக்கு உயரும். வாழ்க்கை துணையுடன் ஒற்றுமை உண்டாகும். பொன் பொருள் சேரும். திருமண வயதினருக்கு நல்ல மணவாழ்வு அமையும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கல்வி படிப்பில் முன்னேற்றம் ஏற்படும். மேற்படிப்பு எண்ணம் நிறைவேறும். விரும்பிய பாடத்தில் சீட் கிடைக்கும். வெளிநாட்டிற்கு செல்லும் முயற்சி நிறைவேறும். உடல்நிலை அலைச்சலால் உடல் பாதிப்பு உண்டாகும். சிலருக்கு சுவாச பிரச்சனை, சிறுநீர் தொற்று, இரத்த அழுத்தம் என ஏதாவது சங்கடம் தோன்றும் என்றாலும் சிகிச்சையால் நிவாரணம் உண்டாகும். குடும்பம் பிள்ளைகளால் பெருமையடைவீர்கள். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவதுடன் கோயில் திருப்பணிகளிலும் பங்கேற்பீர்கள். புதிய சொத்து, வாகனம் வாங்குவீர்கள். சுப நிகழ்ச்சி நடந்தேறும். பரிகாரம்: தினமும் அர்த்தநாரீஸ்வரரை வழிபட்டால் நல்வாழ்வு அமையும். மிருகசீரிடம் சோதனையும் சாதனையாகும். செவ்வாயை நட்சத்திராதிபதியாக கொண்டிருந்தாலும் 1, 2ஆம் பாதத்தில் ரிஷபம் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் ராசிநாதனாகவும் 3, 4ஆம் பாதத்தினருக்கு மிதுனம் புதன் ராசிநாதனாகவும் உள்ளனர். உங்களுக்கு குரு நட்பு கிரகம் என்றாலும் மே 1 முதல் ஜென்ம குருவாக சஞ்சரிக்க இருக்கிறார். விரயம் கட்டுப்படும். வருமானம் பல வழியில் வரும். 3, 4ஆம் பாதத்தினருக்கு விரயகுருவாக செலவை அதிகரிப்பார். சோதனையை சாதனையாக மாற்றும் சக்தி உண்டாகும். பார்வைகளின் பலன் 1, 2ஆம் பாதத்தினருக்கு குருவின் பார்வைகள் 5, 7, 9ஆம் இடங்களுக்கு உண்டாவதால் செல்வாக்கு உயரும். பதவி உயர்வு ஏற்படும். பூர்வீக சொத்தில் பிரச்சனை விலகும். சிலருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். திருமண வயதினருக்கு வரன் அமையும். வருமானம் அதிகரிக்கும். 3, 4ஆம் பாதத்தினருக்கு 4, 6, 8ஆம் இடங்களுக்கு குருபார்வை ஏற்படுவதால் செலவு அதிகரிக்கும். வீடு, வாகன வகையில் கடன் வாங்குவீர்கள். வேலைக்காக முயற்சித்தவர்களின் முயற்சி வெற்றியாகும். சனி சஞ்சாரம். சனி 1, 2ஆம் பாதத்தினருக்கு 10இல் சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். வேலைப்பளுவால் மனம் சோர்வடையும். 3, 4ஆம் பாதத்தினருக்கு தொழிலில் முன்னேற்றம் தோன்றும். எதிர்பார்த்த வருமானம் வரும். ராகு கேது சஞ்சாரம் 1, 2ஆம் பாதத்தினருக்கு லாபஸ்தான ராகுவால் தொழில் வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். பணம் பல வழிகளில் வரும். 3, 4ஆம் பாதத்தினருக்கு 10ஆம் இட ராகுவால் தொழிலில் அக்கறை அதிகரிக்கும். 4ஆம் இட கேதுவால் உடல்நலக்குறைவு தோன்றும். சூரிய சஞ்சாரம் 1, 2ஆம் பாதத்தினருக்கு ஜூலை 17 ஆக 0.16 அக் 0.18 நவ 0.15 2025 பி 0.13 ஏ 0.13 காலங்களிலும் 3, 4ஆம் பாதத்தினருக்கு ஏ 0.14 மே 13 ஆக 0.17 செப் 0.16 நவ 0.16 டிச 0.15 2025 மார்ச் 15 ஏ 0.13 காலங்களிலும் சூரியன் 3, 6, 10, 11ஆம் இட சஞ்சாரங்களால் முன்னேற்றத்தை உண்டாக்குவார். அரசு வழியில் ஆதாயம், தொழிலில் லாபத்தை அதிகரிப்பார்.
பொதுப்பலன் குருவின் சஞ்சார நிலையும் பார்வைகளும் 120 நாட்கள் சூரியனும் 90 நாட்கள் செவ்வாயும் முன்னேற்றத்தை உண்டாக்குவர். பணவரவால் நெருக்கடி விலகும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும், புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். தொழிலில் அக்கறை செலுத்துவது நல்லது. தொழில் தொடங்கவோ தொழிலை விரிவு செய்யவோ கடன் வாங்க வேண்டாம். பணியாளர்களை முடிந்தவரை அனுசரித்துச் செல்வதால் உற்பத்தி அதிகரிக்கும், வருமானம் உயரும். பணியாளர்கள் உழைப்பிற்குரிய ஊதியம் கிடைக்கும், எதிர்பார்த்த பொறுப்பு கிடைக்கும். பணியாளர்களுக்கு உண்டான பிரச்சினை முடிவிற்கு வரும், எதிர்பார்ப்பு நிறைவேறும். பெண்கள் உடல் பாதிப்பு விலகும், குடும்பம் பணியிடத்தில் செல்வாக்கு உயரும், வாழ்க்கை துணையுடன் உண்டான பிரச்சினை முடிவிற்கு வரும், பொன் பொருள் சேரும், சுப நிகழ்ச்சி நடந்தேறும். கல்வி படிப்பில் முன்னேற்றம் உண்டாகும், மேற்படிப்பு முயற்சியில் வெற்றி பெறும், விருப்பப்பட்ட கல்லூரி விரும்பிய பாடத்தில் இடம் கிடைக்கும். உடல்நிலை வேலைப்பளு ஓய்வின்மையால் உடல் பாதிப்பு உண்டாகும். சிலருக்கு பரம்பரை நோய், தொற்று நோய், சுவாச பிரச்சனை, பி என ஏதாவது சங்கடம் தோன்றும் என்றாலும் அவற்றிலிருந்து சிகிச்சையால் விடுபடுவீர்கள். குடும்பம் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும், எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீர்கள், சொத்து வாகனம் வாங்குவீர்கள், சுப நிகழ்ச்சி நடந்தேறும். பரிகாரம் நரசிம்மரை தினமும் வழிபட்டால் முன்னேற்றம் உண்டாகும்.